உண்ண உணவுக்கும் செல்ல பேருந்துக்கும் பணம் கொடுத்து அனுப்பக்கூடிய மனிதநேயம் மிக்க மாண்பாளர் இந்த மருத்துவர் என்று பல பெருமக்கள் சொல்ல கேட்டு நாம் மகிழ்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட மாமனிதர் கொங்கு நாடு மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குனர் மருத்துவர் பி. ராஜு ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். உங்கள் அரகதந்த கரோலி அவர்களை மேடைக்கு அழைத்து வரட்டும்.
அழைத்து சிறப்பித்தமைக்கு நமது வனம் ஃபவுண்டேஷன் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வந்திருக்கும் நமது பிரதீப் விஜய் அவர்கள், பிரீத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர், உலகளாவிய சிறந்த பேச்சாளர் அவர்களே, இதுக்கு சிறப்பு சேர்க்க வந்திருக்கும் பத்மஸ்ரீ அம்மா செல்லம்மாள் அவர்களே, இவ்விழாவை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்திருக்கும் நமது தலைவர், வனம் ஃபவுண்டேஷன் தலைவர் சுவாதி சின்னசாமி ஐயா அவர்களே, செயல் தலைவர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களே, செக்ரட்டரி sky சுந்தரராஜ் ஐயா அவர்களே, பொருளாளர் விஸ்வநாதர் அவர்களே மற்றும் இந்த வனம் ஃபவுண்டேஷனுடைய அனைத்து அறங்காவலர்களே, இந்த வைபவத்திற்கு வந்திருக்கும் அனைத்து உழவர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வனம் நிறுவனம் இவ்வளவு சீரும் சிறப்புமாக இந்த வான்மழை 88வது மாதாந்திர கூட்டத்தை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது. அவர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
vanam என்பது மிக மிக முக்கியம். எப்படி மனிதனுக்கு வைத்தியம் உயிர் வாழ மிக மிக முக்கியமோ அதே போல் வனம்ங்கிறது மனிதன் உயிர் வாழ முக்கியம் இருக்கின்றது. வனம்தான் ஒருத்தருக்கு தேவையான மழை பொழிது தண்ணியை கொடுக்கின்றது. வனம்தான் ஒருத்தனுக்கு நல்ல சூழலை கொடுக்கின்றது. வனம் இல்லைன்னா உயிர் இல்லை, மனித வாழ்க்கை இல்லை. அந்த சிறப்புமிக்க வனம் இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறது? எல்லா பக்கமும் வனம் அழிந்து அதுக்கு வர வீடு ஆகி கொண்டிருக்கின்றது. அதனால் மக்கள் ஒரு மாசு சூழலில் வாழும் நிலை ஏற்படுகின்றது. அதனால் பல வியாதிகள் ஏற்படுகின்றது. வனத்தினுடைய அருமை இப்பொழுது தெரியாது. இன்னும் கொஞ்ச நாள் போக போக இந்த உலகத்தினுடைய வெப்பம் அதிகமாக அதிகமாகத்தான் வனத்தினுடைய அருமை புரியும். வனம் இருந்தால்தான் உலகத்தினுடைய வெப்பம் குறையும், சுற்றுப்புற சூழல் மாசு இல்லாமல் இருக்கும். அது விழிப்புணர்வு ஏற்படுத்தியே ஆக வேண்டும் மக்களிடையே. ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் ஒரு மரத்தையாவது நட்டு அதை பாதுகாக்க வேண்டும். மரம் 1000 காலத்து பயிர், மனிதன் மீறி போனால் 100 காலத்து பயிர். 100 காலத்துக்கு பின்னால் மனிதன் இல்லை. ஆனால் மரம் 1000 காலம் இருக்கும். இதை அனைவர்களும் உணர்ந்து ஏதாவது ஒரு நாளில், பிறந்த நாளோ ஏதாவது ஒரு நாளில் ஒவ்வொருவரும் ஒரு மரம் நட்டு அதை வளர்த்தால் உண்மையிலேயே உலகம் சுபிட்சம் பெறும். அந்த விதத்தில் வனம் ஃபவுண்டேஷன் பல்லடத்தில் ஒரு வனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது பெரிய மாபெரும் சேவை. இதே மாற வனம் ஒவ்வொரு ஊரிலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு வீதியிலும் எல்லா பக்கம் ஏற்படுத்த வேண்டும். இது இந்த ஆர்வம் எல்லாத்துக்கும் வர வேண்டும்.
வந்தால்தான் உலகம் சுபிட்சமாகும். இல்லை என்றால் உலகம் பெரிய விபத்துக்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அந்த விதத்தில் vanam ஃபவுண்டேஷன் செய்திருக்கின்ற சேவை மாபெரும் சேவை. இது மேலும் மேலும் தொடர வேண்டும். இது மக்களுக்கு, மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஆக இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன், வேண்டுகின்றேன். என்னை இந்த வைபவ விழாவிற்கு தலைமை விருந்தினராக அழைத்ததுக்கு உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய வாழ்நாளிலேயே இது ஒரு மிகவும் முக்கியமான நாளாக இருக்கும். இந்த பெருமை எப்படி கிடைத்தது என்று யோசனை பண்ணி பார்க்கின்றேன். அதுக்கு சில காரணிகள். என்னுடைய பெருமைக்காக நான் அதை எடுத்து சொல்லவில்லை, இது மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சிலதை சொல்லுகின்றேன். ஒருவன் வளர்ச்சி அடைய வேண்டுமென்றால், உலகத்தில் தெரிய வேண்டுமென்றால், ஃபஸ்ட்டு அவன் நல்லா இருக்க வேண்டும். உடலில் நல்லா இருக்க வேண்டும், உள்ளத்தில் நல்லா இருக்க வேண்டும், ஒரு தொண்டுள்ளம் கொண்டு இருக்க வேண்டும், அவன் படிப்பில் சிறந்தவனாக இருக்க வேண்டும், அவன் திறமையில் சிறந்தவனாக இருக்க வேண்டும், கடின உழைப்பாளியாக இருக்க வேண்டும், எல்லாரிடமும் அன்பு பாசம் நேசம் கொண்டவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே வெற்றி பெற முடியும். நான் ஒரு சின்ன கிராமத்தில் படிப்பறிவு துளியோடு கிடையாத ஒரு தந்தை தாய்க்கு பிறந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன். படித்தது ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல், எங்கள் ஊரில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வரைக்கும் தான் இருக்கும். 6வது வரைக்கும் 5வது வரைக்கும் அங்கே படிச்சுட்டு 6வதுலேருந்து ஹை ஸ்கூலில் அந்தியூர் 5 கிலோமீட்டர் நடந்து சென்று படிக்க வேண்டும். எந்த வசதியும் கிடையாது, காலில் செருப்பு கூட கிடையாது. அப்படி நடந்து சென்று படித்தேன். ஒவ்வொரு வகுப்பிலேயும் முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றேன்.
இதற்கு நம்ம அம்மா அப்பாலாம் வந்து தூண்டுதல் கிடையாது, அவங்களுக்கு படிப்பறிவே கிடையாது. நாம்பளே தான் படிக்க வேணும். இப்போ இந்த காலத்து குழந்தைகளுக்கு மாற அப்பா அம்மா சொல்லி கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு அந்த காலத்தில் கிடையாது. அந்த காலத்தில் டியூஷன் கிடையாது. வீட்லேயும் வேலை செஞ்சாக வேணும், செஞ்சுட்டு போய் தான் படிக்க வேணும். காலையில் எழுந்தவுடன் எங்கள் அம்மா ஒரு சிறிய ஒரு நெல் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையில் நெல்லை வேக வச்சு எடுத்து காய வச்சு அந்தியூரில் கொண்டு அரைச்சி ஒரு 4-5 கடைக்கு போகிற வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உறுதுணையாக காலையில் போகிறதுக்குள்ளே அந்த நெல் வேகிறதுக்கு உறுதுணை பண்ண வேணும். மாடுகள்லாம் இருக்குது, பருத்தி கொட்டை ஆட்ட வேணும். பருத்தி கொட்டை ஆட்டி தண்ணி ஊற்றி காட்டிட்டு போக வேணும். சாப்பாடு ஏதோ அவங்க அவங்க வேலையை தான் பார்ப்பாங்க. நம்மளால் செஞ்சு முடிஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். செய்ய முடியலைன்னா அந்த அன்னைக்கு பட்னி. நம்மளுக்கு அப்போல்லாம் வந்து கொஞ்சம் இப்போ இருந்துச்சுன்னா பெருமையாக சொல்லுவோம், நான் வந்து படிப்பு அறிவில்லாத அப்பாவுக்கு பிறந்தேன் அம்மாவுக்கு பிறந்தேன்னுட்டு. அப்போல்லாம் நம்ம கூட படிக்கிறையோட நம்மளை என்னமோ தப்பாக நினச்சிக்குவாங்க தப்பாக நினச்சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. எங்கள் அப்பாவுக்கு கையெழுத்து போட தெரியாது, ரேகை தான் வைக்க தெரியும். என்னுடைய அந்த ப்ரோக்ரஸ் ஷீட்டில் கையெழுத்து வாங்கி கொண்டாந்து கொடுப்பாங்க. ரேகை வாங்கி கொண்டாட்டு மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் தெரியாமல் மறைச்சி கொண்டு போய் கொடுப்பேன். இப்போ பெருமையாக சொல்கிறோம், நான் வந்து அப்படி பிறந்தேன்ட்டு. அப்போ நம்மளுக்கு தெரியாது. அப்போ சாப்பாடுகள்லாம் மத்தியானம் கடையிலனா பக்கத்தில் கிரவுண்டு இருக்குது, அங்கே போய் பல்லாங்குழியில் உட்காந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருப்போம், மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. இப்படியெல்லாம் படித்து முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றோம். தேர்ச்சி பெற்றதுக்கு பின்னாடி என்ன பண்ணுறது? நம்மளுக்கு எந்த ஒரு பிரமதேசம் டு அந்தியூர் இவ்வளோ மட்டும்தான் தெரியும், வேறு ஊர் எதுவுமே தெரியாது. அதிர்ஷ்டவசமாக எங்கள் கூட படித்த சிதம்பரம் சொல்கிற பையனுடைய அப்பா நாட்டுக்கோட்டை செட்டியார், அந்தியூரில் ரஞ்சித் ஹோட்டல்னு வச்சுருந்தார். அவன் மகன் கொஞ்சம் மார்க் குறைவாக போயிட்டான். அவனையும் திருச்சியில் சேர்த்துறதுக்கு பிஷப் ஹீபர் காலேஜில் சேர்த்துறதுக்கு புறப்பட்டு இருந்தார். எங்கள் அம்மா போய் எங்கள் மகனையும் கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்க திருச்சியில் சேர்த்துக்கினாங்க. நான் சிலதுலையெல்லாம் எப்பவுமே ஒரு விடாப்பிடியாக தான் இருப்பேன். நான் சொன்னது படித்தா சென்ட் ஜோசப் காலேஜில் தான் படிப்பேன், திருச்சியில் சேர்ந்தால் எம்பிபிஎஸ்ஸில் தான் சேருவேன், மற்றதெல்லாம் எதுவும் போக மாட்டேன். அந்த காலத்தில் ஒவ்வொரு ஊர்லேயுமே பெரிய ஊரில் மட்டும்தான் 2-3 காலேஜ் தான் இருக்குது. இப்போ இருக்கிற மாதிரியெல்லாம் சின்ன சின்ன ஊர்லையெல்லாம் காலேஜ் கிடையாது. அப்போ தமிழ்நாட்டிலேயே 2 காலேஜ் தான் ஃபேமஸ்ஸு. மெட்ராஸில் லயோலா காலேஜ், திருச்சியில் சென்ட் ஜோசப் காலேஜ். இந்த பக்கம் ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் தான் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற போய் சேர ஜாயின் பண்ணுறதுக்கு நினைப்பாங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் மெட்ராஸ் போவாங்க. அந்த விதத்தில் திருச்சி சென்ட் ஜோசப் காலேஜில் போய் சேர்ந்து முதல் மாணவனாக பயிற்சி பெற்றேன். அப்பொழுது தேர்வெல்லாம் வந்து இன்டர்வியூ தான் வைப்பாங்க. அதுக்கு இன்டர்வியூ செலெக்ஷன் கமிட்டியில் இருந்தவர் நமது ரிட்டையர்டு ஜட்ஜு பழனிசாமி கவுண்டர் அவர்கள். எங்கள் மாமா அவருக்கு தெரிஞ்ச செங்கோட்டு வேலவன் சொல்லி ஒரு ஈரோடு பஞ்சாயத்து யூனியன் சேர்மனை பிடிச்சி எங்கள் பையனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. மார்க் எல்லாமே அப்போல்லாம் அந்த கிரேடு தான், எல்லாம் D plus D D plus வாங்கினதுனால கிடைக்கும் இருந்தாலும் சொன்னாங்க. அவர் செலெக்ஷன் கமிட்டியில் இருந்தார். MBBS கிடைச்சது. படித்தோம். படித்து முடித்ததுக்கு பின்னால் என்ன செய்கிறது பார்க்கும்போது, நான் படிக்கிற போது நான் ஹவுஸ் சர்ஜனாக சேர்ந்த உடனே கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் அப்போ தான் கேஜி ஹாஸ்பிட்டல் Doctor பக்தவச்சலம் அமெரிக்காவில் முடிச்சுட்டு அங்கே வந்து அசிஸ்டண்ட் ப்ரொஃபஸராக மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணுறார். எங்கள் யூனிட்டில் அசிஸ்டண்ட் ப்ரொஃபஸர். என் வேலையை பார்த்துட்டு அவர் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அன்னூரில் ஒரு கிளினிக் வச்சுருப்பார் ஆஃப்டர்நூன். சனிக்கிழமை ராஜு நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சுருந்தார். 1975 அவர் செஞ்சு முடிக்கும்போது KG hospital foundation post first floor முடித்து இருக்குது. பூஜை போட்டு ஆரம்பித்தோம். ராஜு நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னாரு. போய் ஜாயின் பண்ணேன். நானும் பார்வதிங்க சொல்கிற ஒரு அம்மா தான், நான் தான் Doctor, பார்வதி சொல்கிற அம்மா தான் நர்ஸு. 2 பேர் 24 மணி நேரம் டியூட்டி. பகலும் டியூட்டி தான், நைட்லேயும் யூரின் போனாலும் நாங்கள் தான், மோஷன் போனாலும் நாங்கள் தான், என்ன பண்ணாலும் நாங்கள் தான். இப்படியெல்லாம் பார்த்தோம். அதுக்கு பின்னால் மருத்துவமனை விரிவடைஞ்சிட்டே போச்சு. இந்த காலத்துக்கு அந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம்னா, அந்த காலத்தில் முன்னால் வந்து ஓபியில் வெயிட்டிங் ஹாலில் கவுச்சு மாதிரி போட்டிருப்பாங்க அட்டண்டரில் வந்து பேஷண்டில் உட்காரத்துக்கு. நான் Doctor சிதம்பரம் kangayam Doctor, அதான் டியூட்டி Doctor, அங்கேயே உள்ளே தங்கியிருப்போம். நான் முன்னாலே அந்த கவுச்சில் படுத்திருப்பேன். எங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. நைட்டில் ரூமில் படுத்திருந்தா வந்து கதவு தட்டினானே சிதம்பரம் எந்திரிச்சு போய் கேஸ் பார்த்துருவான், நம்மளுக்கு வந்து கேஸ் பார்க்குற சான்ஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் கவுச்சிலே படுத்துருவேன். இப்பெல்லாம் என்ன சொல்கிறாங்க, சார் எத்தனை மணி நேரம் டியூட்டி சார், லீவெல்லாம் எவ்வளோ சார், சம்பளமெல்லாம் எப்படி சார் அப்படிங்கிற காலம் இருக்குது. அப்போ நான் சம்பளத்தையும் கேட்டதில்லை, எதையும் கேட்டதில்லை, பார்த்ததும் இல்லை.
உழையுழைன்னு உழைச்சோம். ஆனால் அவரை வந்து பக்தவச்சலம் சொல்லக்கூடாது, என்னுடைய அப்பா அம்மா இல்லாத குறைய அவர் போக்குனார். அவர் வீட்டிலே தான் சாப்பிடுவேன், 3 நேரம் அவர் வீட்டிலே தான் சாப்பிடுவேன். அவங்க வீட்டிலே தான் என்னை வச்சுருந்தாங்க. 24 மணி நேரம் அங்கேயே தான் உழைப்பே உழைப்பே உழைச்சிட்டே இருந்தேன். இப்படியெல்லாம் படிக்கும்போது அது ஒரு முக்கியமான வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தது அவர். அடுத்த டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தது Doctor Ramankutty, professor, medical காலேஜில் சர்ஜரி ப்ரொஃபஸர். 1980 வந்துட்டு, ராஜு நீ சர்ஜரி டெக்னீஷியன் இருந்தால் பத்தாது, சர்ஜன் ஆக வேணும், வா உனக்கு MS கொடுத்து யூனிட்லேயே போட்டு நீ சர்ஜன் ஆக்குறேன்னு சொல்லி எனக்கு MS கொடுத்து சர்ஜன் ஆக்குனார். ஆனதுக்கு பின்னால் 4-5 வருஷம் இஎஸ்ஐயில் இருந்தேன். அப்போது கேஜி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது Doctor கிறிஸ்டி கணபதி அவர்கள், அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கிடையாது, கேஸ் எக்கச்சக்கமாக வரும், பகல் பூரா ஓபி பார்ப்பாங்க, நைட்டு 9 மணிக்கு ஓபி முடிச்சுட்டு வருவாங்க, ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிப்போம். அவங்க ஆப்ரேஷன் வந்து 9 மணிலேருந்து நைட்டு 2 மணி வரைக்கும் நடக்கும். 2 மணிக்கு அவங்க முடிச்சு போன பிறகு எங்கள் Doctor வந்து 5 மணிக்கு கேஸ் ஆரம்பிச்சிருவார். அந்த 2 மணி நேரம் தான் ஓய்வு. அவர் இன்னொரு Doctor பேர் பி சிதம்பரம், அவர் வந்து பிசி பிசின்னு கூப்பிடுவாங்க. என்னை வந்து பி ராஜு, என்னை வந்து பேண்ட்ராஜு பேண்ட்ராஜுன்னு கூப்பிடுவாங்க. ஒரு ஜோக்கு சொல்கிறேன். பேண்ட்ராஜுன்னா நான் வந்து வேற உடைய கட்டுறதுக்கு டைம் இல்லை, போய் குளிச்சுட்டு பேண்ட்டு மாற்றிட்டு வர வேண்டிதான். வேறு லுங்கி கட்டிட்டோ ரிலாக்ஸாகவோ இருக்கிறதுக்கோ வேஷ்டி கட்டிட்டோ இருக்கிறதுக்கு டைமெல்லாம் இல்லை, பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்படியெல்லாம் உழைச்சதுனால அந்த சர்ஜரி டெக்னிக்கு அத்தனையும் அக்குபடியாக ஆணிவடியாக கண்டுபிடிச்சோம். அதுக்கு பின்னால் அவருடைய பேச்சு திறமையும் எனக்கு வந்துச்சு. நானே தனியாக ஆரம்பித்து 100 அடி ரோட்டில் சின்னதாக ஆரம்பித்து அப்புறம் இப்போ இருக்கிற ஹாஸ்பிட்டலை கட்டி படிப்படியாக வளர்ந்தோம். இதுக்கு காரணம் ஒன்று என்னுடைய படிப்பு, என்னுடைய ஸ்கில்லு, என்னுடைய திறமை. இது மட்டும் பத்தாது, நம்மளுக்கு உதவி செய்கிறதுக்கு இவங்கெல்லாம் இருந்ததுனால தான் இவ்வளோ தூரம் வளர்ந்து முடிஞ்சது. அடுத்தது முன்னேற வேணும்னா அவங்களுடைய குடும்பம், அது ரொம்ப முக்கியம். குடும்பம் நல்லா இல்லைன்னா வாழ்க்கையில் விரக்தி வந்துடும், டிப்ரெஷன் வந்துடும். இது எதுக்கு போய் பண்ண வேணும், யாரும் மனைவி இப்படி இருக்கிறா, குழந்தை இப்படி இருக்குது, என்ன போப்பா அப்படின்ட்டு இருக்கும். அதிர்ஷ்டவசமாக எனக்கு அமைஞ்ச மனைவி உண்மையிலேயே எனக்கு பாதி அவங்க தான். அதாவது மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே எனக்கு மனைவி அணைஞ்சது கடவுள் கொடுத்த வரம் தான்.
ஐயா ஒரு நிமிஷம், அம்மாவை நம்ம அம்மாவை எந்திரிச்சு, அம்மா ஒரு முறை எந்திரிச்சுன்னா உங்களுக்கு ஒரு பலத்த கரவொலி எழுப்பி எல்லாரும் உங்களை நன்றி.
வேற ஒருத்தருக்கு மனைவியாக இருந்திருந்துச்சுன்னா நான் இருந்ததுக்கு என்ன ஒரு எங்காச்சும் சினிமா கூட்டிகிட்டு போகிறீங்களா? அப்போல்லாம் சரி தேட்டரில் போய் சினிமா பார்க்க போகணும், டிவி எல்லாம் ஒன்றும் கிடையாது. கூட்டிகிட்டு போகிறீங்களா, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா, உன்னை கட்டி என்ன பிரயோஜனம் சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிருப்பாங்க. பட்டு எங்கூடவே இருந்து ஒரு நாள் கூட அவங்க அம்மா வீட்டுக்கு அப்பா வீட்டுக்கு போனதில்லை. பிரசவத்துக்கு போய் கூட அவங்க வீட்டிலிருந்து சாப்பாடு அனுப்பிச்சி வைப்பாங்க எனக்கு. எனக்கு 2 குழந்தைகள், கார்த்தி சங்கீதான்ட்டு. அவங்க 2 பேரும் நான் வளர்த்தல. நான் பாரு காலையிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, கேஸ் பண்ணுறது, நைட்டு வர்றது, 2 மணி நேரம் தூங்குறது. நான் எந்திரிக்கும் போது குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிடும், குழந்தை இருக்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் இருப்பேன். எல்லாம் அவங்க அம்மா தான் வளர்த்துனாங்க. அப்படி ஒரு மனைவி அமையலைன்னா என்னுடைய வளர்ச்சி இவளுக்கு வந்திருக்காது. அதுக்கடுத்தது குழந்தைகள் ரொம்ப முக்கியம். குழந்தை மட்டும் நல்ல குழந்தைய அமையலைன்னா பெரிய விஷயமாகி போயிடும். ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, விரக்தி ஆகி போயிடுவோம். என் பையன் என்னமோ அவன் அப்படி இருக்கிறான், அவனை நம்பி எப்படின்னு ஒரு ஆஸ்பத்திரி கட்டுறது, பெரிய ஆஸ்பத்திரி கட்டுறது, அவங்க நம்மளுக்கு பின்னால் நடத்துவானா நடத்த மாட்டானா அப்படின்ட்டு எண்ணம் இருக்கும். ஆனால் எனக்கு அமைஞ்ச ஆண்டவன் வர கார்த்தின்னு சொல்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அருமையான ஒரு பையனை ஆண்டவனுக்கு கொடுத்தாரு.
மருத்துவர் கார்த்தி எழுந்து நிற்கவும்.
அவர் என்ன மகன் அப்பா 5 அடி பாய்ந்த மகன் 10 அடி உயரமாற அவன் எனக்கு தான் தெரியும் கம்ப்யூட்டர் பிரெயின். அவன் Doctor தான் ஒழிய கம்ப்யூட்டரில் அவன் மாதிரி யாருமே இல்லை. அவன் நினச்சது கம்ப்யூட்டராக போகத்தான், நாங்கள் தான் பிடிச்சி சொன்னோம். பட் எங்கள் பேச்சு தட்டாமல் நாங்கள் சொன்னது பண்ணான். அந்த மகன் அமையலைன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் போட்டுட்ருக்குறோம் கணபதியில், ஒரு 700 bed hospital, multi speciality hospital போட்டுட்ருக்குறோம். அதையெல்லாம் நான் செய்யவே மாட்டேன். சரி, நம்மளுக்கு பின்னால் நம்ம மகன் நம்மளை விட நல்லா நடத்துவான், சரி போடலாம்னு சொல்லி போட்டோம். இது அடுத்தது. அதுக்கு அடுத்தது உற்றார் உறவினர்கள், நல்ல உறவினர்கள் வேணும். ஏன்னா நம்மளுக்கு கஷ்டம் வரும்போது உறவினர்கள் தான் வந்து உதவி பண்ணுவாங்க, உறவினர்கள் தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
அந்த விதத்தில் எனக்கு கிடைச்ச உறவினர்கள் எல்லாருமே, என்னுடைய சிஸ்டருடைய பையங்க 2 பேர், Doctor செந்தில், சிவகுமார் இன்ஜினியர், 2 பேருமே எங்கள் ஹாஸ்பிட்டல் தான். அவங்களுமே நல்ல உழைப்பாளிகள். அவங்க நேரங்காலம் பார்க்காத உழைக்கிறாங்க. அது எனக்கு கிடைச்ச பெரிய ஒரு அதிர்ஷ்டம். அடுத்தது என்னுடைய கார்த்திக்கினுடைய மனைவி, அவங்களும் கிடைச்சது அதிர்ஷ்டம். அவங்களும் காலேஜெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய சம்மந்தி அவர் எல்லாருக்கும் தெரியும், விஸ்வநாதன் சொல்லி கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய கம்பெனி வச்சுருக்கிறாரு. இவங்கெல்லாம் அமைஞ்சது எனக்கு பெரிய ஒரு உறுதுணையாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது நண்பர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு நல்ல நண்பர்கள் அமைஞ்சிச்சுன்னா அது பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த விதத்தில் இந்த ஏரியாவில் எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய நட்பு, அவர் அன்பாக சொல்லுவோம் வேலு வேலுன்ட்டு, பல்லடம் வேலுசாமி ஐயா அவர்கள். அவர் என் மேலே உயிரே வச்சிருக்கிறவர். எது எடுத்தாலும் நல்ல எங்களுக்கு ஏதோ செய்யணும் ஏதோ செய்யணும்னு சொல்லிகிட்டே நினச்சிட்டே இருப்பார். இந்த பக்கம் சில இடமெல்லாம் வாங்கினோம், அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அவருடைய ஆசை ஒன்று மட்டும் என்னால் நிறைவேற்ற முடியல. எப்படியோ ஒரு ஹாஸ்பிட்டல் இந்த திருச்சி ரோட்டில் போட வேணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தார். அந்த ஆசை மட்டும் நிறையல, அது வந்து கணபதிக்கு போயிடுச்சு. அது ஒன்று தான். இப்படி பல ஊரில் பல நண்பர்கள் இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் சேர்ந்ததுனால தான் நான் இவ்வளோ தூரம் உயர்ந்தேனே ஒழிய நான் மட்டும் பெருசாக உயர கிடையாது. இந்த மாதிரி ஒரு விருது வாங்கிறதுக்கு, பெருமை சேர்க்கறதுக்கு எல்லாமே எனக்கு பின்னால் இவர்கள்தான். இவர்கள் என்னை முன்னால் நிறுத்தி இந்த பாராட்டுதலை பெற வச்சார்கள். அவர்கள் எல்லாரும் என்னுடைய உள்ளத்தில் என்னுடைய ஆயுள் காலம் பூரா நிறைஞ்சு இருப்பவர்கள். இதோட இது மட்டும் இருந்தால் பத்தாது, எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ஷ்டம் தேவை. எல்லாம் இருந்து கொஞ்சம் அதிர்ஷ்டம் இல்லைன்னா சில சமயத்தில் நாம் நினச்சது நடக்காது. அதுக்கு ஆண்டவன் அருள் தேவை. அந்த விதத்தில் ஆண்டவன் அருளும் எனக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவரும் எனக்கு இது மாதிரி எல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன்.
திருப்பி திருப்பி சொல்கிற ஒருத்தன் நல்ல படிப்பறிவு இருந்து, திறமை இருந்து, உழைப்பு இருந்து, எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு அனுசரித்து போகிற குணம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அதுக்கு நான் ஒரு உதாரணம். என்னைய இந்த விழாவில் ஒரு தலைமை விருந்தினராக வரவழைத்து சிறப்பித்த நல்ல உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தயவு செய்து எல்லாரும் மனசுல நிறுத்துங்க. நமக்கு நெகிழ்ச்சியாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. நாங்களெல்லாம் மேடைக்கு சென்றால் பொதுவாக ஒரு குறிப்பு வைத்து கொண்டு பெருமக்களுடைய பெயரை வாசிப்பது வழக்கம். தலைவர், செயல் தலைவர், செயலாளர், பொருளாளர், உடன் பேசக்கூடிய உரையாளர், இதையெல்லாம் நாம் ஒரு குறிப்பு வைத்து கொண்டு பேசுவதே சிரமமாக இருக்கக்கூடிய காலத்தில் அவர் பார்க்கக்கூடிய மருத்துவம், அவருடைய நோயாளிகள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மருத்துவம், இதர பணிகள், இன்னும் எத்தனை எத்தனை அவருக்கு இருக்கிறது. அத்தனையும் தாண்டி நம்முடைய நிர்வாகிகள் அத்தனை பேருடைய பெயரையும் பிழையில்லாமல் மனப்பாடம் செய்து உச்சரித்த அந்த பாங்குதான் அவருடைய முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய காரணமாக அமைந்திருக்கிறது. எதுக்கு இது தேவை? இங்க வந்த உடனே ஒரு தாளில் எழுதி கொடுங்கன்னு கேட்டு பேசிட முடியும். ஆனால் அவங்க சொன்னாங்க, நான் என்னைய சொல்றேன்னு பெருமைப்படலின்னு. உண்மை என்னவென்றால் அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு வாழும் சாட்சியாக நமக்கு பேசியிருக்கிறார். ஒரு வாழும் சாட்சி. நாங்கள் ஐயா பேச பேச மருத்துவர் கார்த்தியை 3 முறை தொடர்பு கொண்டோம். அவங்க அப்பா அம்மா பேர் என்ன, அவங்களுக்கு வயசு என்ன, இந்த விவரங்களை எல்லாம் நாங்கள் உடனுக்குடன் சேகரித்து எப்படியேனும் அந்த பெருமையை இந்த அவைக்கு சொல்ல வேண்டும் என்கிற வேட்கையிலே மருத்துவர் கார்த்தி அவர்களையும் நாங்கள் கேட்டோம். ஆனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம பெற்றோரை, பிறந்த ஊரை, உற்ற குடும்பத்தை, உற்றார் உறவினரை, உற்ற நண்பர்களை, உரிய முறையில் நமக்கு தொழில் கற்றுக் கொடுத்தோரை, ஆசிரிய பெருமக்களை, நண்பர்களை, இந்த சமூகத்தை, இந்த உலகத்தை இதோடு நிறுத்தி இருந்தால் எனக்கெல்லாம் கொஞ்சம் குறை இருந்திருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனையும் நினைத்து தன்னுடைய உரையை மிக அற்புதமாக நிறைவு செய்திருக்கிற இந்த மா மனிதனுக்கு நாம் அனைவரும் ஒரு நொடி எழுந்து நின்று கரவொலி எழுப்பி அந்த பெருமகனாருடைய சிறப்பை போற்ற வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம்.